ஐயா, மத்திய அரசு எனக்கு ஒரு டைப் டைபிஸ்ட் கூட கொடுக்கவில்லை என்று சொன்னார். அதுக்கு பிறகு அந்த ஏஎஸ்ஐனுடைய இங்க சதர்ன் ரீஜன் ஆபீசரை சத்யபாமா என்று நினைக்கிறேன், அவர்களை கோர்ட்டிற்கு சம்மன் செய்து ஏன் நீங்கள் இது வரைக்கும் பண்ணவில்லை என்ற பிறகு அதற்கு பிறகு அவர் வெளியிட்டார். இதில் மொழி துவேஷம் என்பது நாம் நினைக்கிறோமே இல்லை, இருக்கிறது. இந்த மொழி பழமையானது, நீச்ச மொழி என்கின்ற நினைப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நம்முடைய மொழியின் பெருமையை உலகிற்கு உயர்த்தி காட்ட இப்பொழுது அவர் அறிவியல் பூர்வமாக சொல்கிறாரோ இல்லையோ, அலெக்ஸ் கூலியர் என்பவர் உலகிலே தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி கிளிண்டிஸ் என்பவரும் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கிரெடென்ஷியல்ஸை பற்றி மற்றவர்கள் குறை சொல்வார்கள், அவருக்கு என்ன தெரியும் என்று. மற்றவர்கள் மட்டும் என்ன தெரியும்?
உறுமி திக்கெட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.
நீதியரசரை பற்றி நான் அவரை நேரடியாக நான் பார்த்தது கிடையாது. ஆனால் ஒரு முறை என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். ஒரு வழக்கு தொடர்பாக ஒரு நீதி, அதாவது நான் அளிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்கிறது. அப்பொழுது தொழில்நுட்ப ரீதியாக சில சிக்கல் இருக்கிறது. குறிப்பாக இந்த ஏஎம்எஸ் டேட் என்று சொல்லப்படுகிற ஆக்சிலேட்டட் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரி என்று சொல்ல கரிமிலவாய் காலக்கணிப்பு என்று சொல்லப்படுகிற அந்த காலக்கணிப்பை பற்றி எனக்கு நீங்கள் சுருக்கமாக அதை கூறுங்கள் என்று இரவு பத்து மணி வாக்கிலே எனக்கு அதை அந்த தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். அப்பொழுது அதை நாங்கள் தொல்லியலாளர் என்ற நிலையிலே அதனுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் எடுத்து உணர்த்தினோம். மீண்டும் எனக்கு பதினோரு மணி அளவிலே மீண்டும் சில செய்திகளை எங்களுக்கு கேட்டார் இமெயில் மூலமாக. அதையும் அளித்தேன். பன்னிரெண்டு மணிக்கும் மீண்டும் அப்பொழுதுதான் ஒரு நீதியரசர் இரவு பன்னிரெண்டு மணி வரை படித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். ஒரு வழக்குக்காக அந்த வழக்கு தீர்ப்பை அளிக்க வேண்டும், அதை சரியாக அளிக்க வேண்டும் என்பதற்காக தொல்லியலாளர்களை சந்தித்து அதை கேட்டுக்கொண்டது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்தது என்றுதான் அந்த காலத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ அத்தகைய நீதியரசர் மறுநாளே அதை பற்றிய வழக்கு முடிவுக்கும் வந்தது. ஸோ அந்த வகையிலே பார்க்கிற பொழுது ஒரு தமிழக தமிழகத்தினுடைய வரலாற்றை மீளுருவாக்கம் செய்வதில் பல்வேறு பெரியவர்கள் அதை பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அது பல நிலையிலே நின்று அதை பங்களிப்பு செய்கிறார்கள் என்பதற்கு ஒரு மிக மிகச்சிறிய உதாரணமாக இதை சான்றாக இதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
தராசு போல பல்வேறு சமூகத்திற்கான தீர்ப்புகளையும் தொல்லியலுக்கான தீர்ப்புகளையும் வழங்கி தமிழர் உள் உள்ளங்களிலும் தமிழர் பண்பாட்டுகளிலும் இருக்கின்ற அந்த எச்சங்களை வெளிக்கொணர்தல்களிலே முதன்மையாக திகழ்ந்தவர். இந்திய தொல்லியல் துறையில் இருக்கின்ற கல்வெட்டுகளை பாதுகாக்க வேண்டும், அவை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும், தமிழகத்திற்கு அது பிரிவை ஏற்படுத்த வேண்டும், இங்கேயே தமிழ் படித்த அறிஞர் பெருமக்கள் இருப்பதால் இந்த இடத்துல இருப்பதுதான் சாலச் சிறந்தது என்ற தீர்ப்பினை வழங்கிய நீதிமான் அவர்கள். அது இந்த நேரத்தில் வந்து பதிவு செய்ய வேண்டியது.
ஒவ்வொரு கீழடி அகழாய்வு பணியை தொடர்வதற்கும் தொல்லியல் தொடர்பான பல்வேறு அந்த நீ தீர்ப்புகளை வழங்கியவர்.
நம் தமிழினம் காலங்காலமாக நன்றி சொல்லக்கூடிய ஒரு அளவிற்கு மைசூரிலிருந்து உள்ள தமிழ் கல்வெட்டுகளை சென்னைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான தீர்ப்பு வழங்கிய ஐயா அவர்களுக்கு, அந்த கல்வெட்டுகளை மைசூரிலிருந்து சென்னைக்கு கொண்டு வந்த துணை கண்காணிப்பாளர் நான் தான் என்பதை பெருமிதத்தோடு, அதற்கும் சேர்த்து இந்த தமிழ் கல்வெட்டுகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு உங்கள் கையில் இருக்குது என்ற ஒரு நிலைப்பாடோடு.
தலைமையுரையாற்ற மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஐயா அவர்களை பணிவுடன் அழைக்கின்றேன்.
அனலை வென்று புனலை கடந்த அன்னை தமிழே உன்னை வணங்குகிறேன். இது ஒரு தான் தோன்றி, எப்படி மரங்கள் தானாக தோன்றியதோ, இயற்கை எப்படி அமைந்ததோ அதுபோன்று தான் தோன்றியாக வளர்ந்த மொழி, தோன்றிய மொழி இன்று வரை மக்களால் இரண்டாயிரம் வருஷங்களையும் கடந்து பேசப்படுகின்ற ஒரே மொழி நம் அன்னை தமிழ் மொழி. அதை வணங்குவதில் நான் பெருமை அடைகிறேன். நம்மையெல்லாம் இணைத்திருப்பது நம்முடைய அன்னை தமிழ். அன்னை தமிழ் என்றால் மாற்று மொழி பேசினவர்களுக்கும் இது ஒன்று அந்நிய மொழி அல்ல. பேராசிரியர் ராஜன் அவர்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி அல்ல. பேராசிரியர் சுப்பராயருடைய தாய்மொழி தமிழ் மொழி அல்ல. ஆனால் அவர்களுடைய பங்களிப்பு தமிழின் வளர்ச்சிக்கு, தமிழின் தொன்மையை பறைசாற்றுவதற்கு மிகப்பெரிய பங்களிப்பு உண்டு. அதற்காக அவர்களுக்கு நமக்கு ஒரு கரகோஷம் கொடுப்போம். பேராசிரியர் ராஜன் அவர்களுடைய படைப்பு தான் முதலில், அவருடைய கண்டுபிடிப்பு தான் த தமிழின் தொன்மையை முதல் முதலாக உயர்த்தி காண்பித்தது. வடமொழியை விட மூத்த மொழி என்று, ஏன் வடமொழி என்றால் அதை நான் தாழ்த்தி சொல்ல உள்ளவில்லை. ஏனென்றால் ஏஎஸ்ஐயினுடைய வெப்சைட்டிலே போய் சென்றோம் என்றால் தொன்மையான மொழி என்று பழைய கல்வெட்டுக்கள் என்றால் அசோகன் காலத்து கல்வெட்டுக்கள் தான் முதலில் சொல்கிறார்கள். அசோகன் காலத்து கல்வெட்டுகள் எல்லாம் முன்னூத்தி இருபத்தி ஆறுலேருந்து முன்னூ முன்னூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து கிமு முன்னூத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான். ஆனால் நம்முடைய கீழடிகளிலிருந்து பொருந்தல், கொடுமணல், அழகன்குளம் இதெல்லாம் ஐநூறு அறுநூறு ஆண்டு அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது. இதையெல்லாம் எடுத்து சொன்னவர் ராஜன் அவர்களும், ஏன் ஸ்ரீராமன் அவர்கள் கீழடியிலே அவர் வந்து இயக்குநராக இருக்கும்போதுதான் கீழடி ஆராய்ச்சி தேவையில்லை என்று சொன்னவர்.
ஆனால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரிலே மறுபடியும் தமிழக அரசு அந்த கீழடி ஆராய்ச்சியை செய்யலாம், அகழ்வாய்வு செய்யலாம் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அவர் அதற்கு பிறகு கொடுமணலிலே ஆராய்ச்சி செய்து என்னிடம் வந்து காமித்தார். ஏஎஸ்ஐயை சேர்ந்த இன்னொரு நண்பரும் வந்தார்கள். அந்த பானை ஓடுகளை எடுக்கும்போது ஆ ஆ இ இ வரிசையாக இருந்தது. சாந்தலிங்கம் அவர்களைத்தான் அவர் சரியாக படிப்பார் என்று மதுரைக்கு வந்தார்கள். மதுரைக்கு வந்திருக்கும் போது என்னை சந்தித்தார்கள். சோ கொடுமணலும் சரி, பொருந்தலும் சரி, அழகன் குளமும் சரி. அழகன் குளம் ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு மீனவ குப்பமாக இருக்கும் பொழுதே அதை சரியாக ஆராய்ந்திருந்தால் இன்னும் பல தரவுகள் கிடைத்திருக்கும். அப்பொழுது இருந்தவர் அதுக்கு பிறகு பத்மஸ்ரீக்காக வேறு வழி சென்றவர், அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதில் மொழி துவேஷம் என்பது நாம் நினைக்கிறோமே இல்லை, இருக்கிறது. இந்த மொழி பழமையானது, நீச்ச மொழி என்கின்ற நினைப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி அறுபத்தெட்டு கோடி வடமொழிக்கு கடந்த எட்டு ஆண்டுகளாக ஒதுக்கப்பட்டுள்ளது. முதல் முதலில் தொல்மொழி என்று அறிவிக்கப்பட்ட கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று இருக்க தமிழ் மொழிக்கு எழுபத்தி நாலு கோடி தான். மக்களால் பேசப்படுகின்ற மொழி இன்று வரைக்கும் இரண்டாயிரத்தி இருநூறு முன்னூறு வருடங்களாக பேசப்படுகின்றது. வரல அறிவியல் பூர்வமாக ஒரு மொழி வளர்வதற்கு பேசுவதற்கு எவ்வளவு காலம் ஆயிரும். அந்த காலத்திலும் எடுத்துக்கொண்டால் அதான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி, அது தமிழுக்கு கண்டிப்பாக சரியாக அமையும். இப்படி சொல்வதால் மற்ற மொழிகளை நாங்கள் தாழ்த்தி சொல்லவில்லை, எங்களுடைய மொழியின் பெருமையை பேசுகிறோம். அந்த மொழியின் பெருமையை பேசுவதற்காக தான் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் இப்படிப்பட்ட நூல்களை ஆதாரபூர்வமாக எடுத்து உரைத்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் பண்டைய சமூகம் எப்படி இருந்தது, எப்படி குழுக்களாக இருந்தார்கள், வாணிபம் எப்படி இருந்தது, வெவ்வேறு அரசுகளில் அரசு சார்ந்த வியாபாரம் என்றால் வெவ்வேறு அரசு அரசாங்கங்களில் இருக்கும். அவர் ஐயா ராசன் அவர்கள் சொன்னார்கள், எப்படி அரிக்கமேடெல்லாம் இப்பொழுது ரோமன் காலத்தில் நாணயங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது என்று. அது போன்று பூம்புகாரிலும் சரி, இன்னும் நம்ம ஸ்ரீலங்காவிலேயே இருக்கும்போது ஆணை ஆணை மேட ஆனைக்காடு அது வந்து ஏறக்குறை மூவாயிரம் பிசி கிறித்து பிறப்பதற்கு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தமிழுடைய எழுத்துக்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் எடுத்து சொல்வதற்கு சரியாக ஆட்கள் இல்லை. இப்பொழுதுதான் தமிழர்கள் அதை பற்றி குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் என்னவென்றால் சுப்ரீம் கோர்ட் இருந்தது பிரிட்டிஷ் ராஜ்யத்திலே கல்கட்டாவிலே. கல்கட்டாவில் இருந்தவர்கள் எல்லாம் அவர்கள் sanskrit டை படித்துவிட்டு இந்தியா என்றால் sanskrit தான், அதுதான் தமிழ் அந்த மொழியில் இருந்தால் மற்ற மொழிகளெல்லாம் வளர்ந்தன தோன்றியன என்ற எண்ணம் இருந்தது. அதை முதலில் தவறு என்று சொன்னவர் ellis. ellis அவர் அவருடைய பேர் தான் ellis நகர் இருக்கிறது, ellis road இருக்கிறது, ஏழு கிணறுகள் என்று பகுதி ஒன்று இருக்கிறது. அப்பொழுது த சென்னையிலே பஞ்சம் வரும்போது ஏழு கிணறுகளை வெட்டி தண்ணீர் பஞ்சத்தை தீர்த்தவர் ellis. ellis சாதாரண ஒரு கிளர்க்காக ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியிலே வந்தவர். அதற்கு பிறகு தமிழின் மீது இருக்கின்ற ஆர்வம், தமிழ் மட்டுமல்ல, தமிழ், மலையாளம், sanskrit, தெலுங்கு அனைத்திலும் பாண்டித்யம் பெற்றார். முதல் முதலில் திருக்குறளை எழுத ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க ஆரம்பித்தவர் அவர்தான். கால்டுவெலுக்கு முன்பாக செய்தவர் அவர்தான். அவர்தான் ஒப்பிலக்கணத்திற்காக ஒரு குழுவை அமைத்தார். அப்பொழுது தெலுங்கிலே புலமை பெற்ற ஸ்ரீ சங்கர சாஸ்திரிகள், முத்துசாமி பிள்ளை, இப்படி என்றால் இவர்களெல்லாம் ஒரு குழுக்களை வைத்து இரண்டு அனைத்து மொழிகளையும் ஆராய்ந்து தென்னிந்திய மொழிகள் வட சான்ஸ்கிரிட்டிலிருந்து வேறுபட்டவை என்று முதல் முதலில் உலகத்திற்கு அறிவித்தவர் ellis அவர்கள்தான். அவர்தான் திரு திருவள்ளுவருக்கு முதல் முதலில் தங்கத்தில் நாணயம் போட்டார். இப்படி இப்படிப்பட்டவர் சொல்கிறார்கள், அவர் கொல்லப்பட்டார், விஷம் வச்சு கொல்லப்பட்டார். அவர் தமிழகம் முழுவதும் நூல் தமிழ்ச்சுவடிகளையும் கல்வெட்டுகளையும் ஆராய்ந்து கொண்டு சென்ற பொழுது ராமநாதபுரத்திலே அவருடைய க சமாதி எங்கிருக்கிறது என்று ஒரு பிரச்சனை வரும்பொழுது, அதுக்கு பிறகு நான் அங்கிருந்த மதுரை பிஷப்புக்கு ஒரு லெட்டர் எழுதி அவரவர்கள் குழு அமைத்து திண்டுக்கல்லில் இருக்கிறதா ராமநாதபுரத்தில் இருந்தா இருக்கிறதா என்று கண்டுபிடித்து, அதற்கு பிறகு ராமநாதபுரம் பக்கத்திலே இருக்கின்ற ஒரு சர்ச்சிலே அவருடைய சமாதி இருக்கிறது. அதன் மேல் வச்சிருக்கிற கல்வெட்டுக்கள் இப்பொழுதும் ரா ராமநாதபுரம் அரண்மனையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் சாந்தலிங்கம் அவர்கள் தான் இதை சொன்னார்கள். அதை ஒரு நினைவிடமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று நான் திரு உதயச்சந்திரன் அவர்களை ஏற்கனவே கேட்டுக்கொண்டிருந்தேன். சிவானந்தம் அவர்கள் இருக்கிறார்கள். இது தொடர்பாக அவர்கள் நிச்சயமாக முதல் முதலாக தமிழ் உலகிற்கு வேற்று மொழியிலிருந்து வரவில்லை என்று அறிவித்த அந்த பெருமகானரை நாம் நாம் சிறப்பிக்க வேண்டும். ellis அவர்களுக்கு கண்டிப்பாக தமிழக அரசு மெமோரியல் கட்ட வேண்டும், விழா எடுக்க வேண்டும். ராபர்ட் புரூஸ் முதல் கொண்டு நம்ம தமிழின் பெருமையை தமிழர்களுக்கு தெரியாது, வேற்று மொழியினர் தான், தன் குறிப்பாக ஆங்கிலேயர்கள் தான் நம்முடைய மொழியின் பெருமையை உலகிற்கு உயர்த்தி காட்ட. இப்பொழுது அவர் அறிவியல் பூர்வமாக சொல்கிறாரோ இல்லையோ, அலெக்ஸ் கூலியர் என்பவர் உலகிலே தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி கிளிண்டிஸ் என்பவரும் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கிரெடென்ஷியல்ஸை பற்றி மற்றவர்கள் குறை சொல்வார்கள், அவருக்கு என்ன தெரியும் என்று. மற்றவர்கள் மட்டும் என்ன தெரியும்? மேக்ஸ் முல்லருக்கு மட்டும் என்ன தெரிந்து விட்டது? அவர் சொன்னதை எல்லாம் கேட்டுக்கொண்டார்கள். பேசுவதென்றால் எப்படி வேணாலும் பேசுவார் என்று சொல் சொல்வதற்காக நான் சொல்கிறேன்.
ஒப்பிலக்கியம் கண்டிப்பாக வேண்டும். நாம் என்ன, நம்முடைய பிரச்சனை என்ன என்றால், நாம் தமிழை மட்டும் படித்துவிட்டு நாம் நம்முடைய மொழி பெரியது, என்னுடைய தாயை நான் உயர்வாக பேசுவது இயல்பு, இயற்கை. பட் மற்ற மொழியும் தெரிந்து அதை இரண்டும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். சம்ஸ்கிருதம் உயர்ந்தது என்று சொல்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு தமிழும் தெரியும், சம்ஸ்கிருதமும் தெரியும். தமிழை மட்டும், சமஸ்கிருதத்தை மட்டும் படித்து சொல்லவில்லை. ஆகவே இளம் இளம் மாணவர்கள், இளம் அறிஞர்கள் இருக்கிறீர்கள், மொழிகளை பல மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டு இரண்டையும் நீங்கள் வந்து ஒப்பிட்டு எந்த வகையில் இது இலக்கணத்திலே உயர்ந்தது, எப்படி தொன்மையில் உயர்ந்தது என்பதை உலகிற்கு அப்பொழுதுதான் இந்த மொழிக்கு நாம் செய்கின்ற பணியாகும். பல மொழிகளை கற்றவர்களுடைய அறிஞர்கள் எல்லாம் இப்பொழுது அருகி மருகி வருகிறார்கள். ஒரு மொழி கற்பது இரண்டு மொழி. இங்கே தமிழகத்திலே அடுத்த தலைமுறைக்கு தமிழ் சென்று கொண்டு செல்ல முடியுமா என்கின்ற கஷ்டம் உருவாகிவிட்டது. தமிழ் படித்தால் உனக்கு வேலை என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு சலுகை கொடுக்க ஒரு சட்டம் இயற்ற ஒரு நிலைமை உருவாகிவிட்டது. அதை கூட தவறாக பயன்படுத்துகிறார்கள். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வரும்போது அதை மாற்றிவிட்டோம். ஏனென்றால் ஒன்னாவதிலிருந்தே அவர்கள் பிஇ படிக்கிற வரைக்கும் எம்ஏ படிக்கிற வரைக்கும் ஆங்கில வழியிலே படி படிப்பார்கள். அந்த குவாலிஃபிகேஷன் டிகிரி மட்டும் தமிழில் படிச்சுவாங்க இந்த கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில். அதை வச்சு group one officers eighty percent அவங்க தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு வழக்கு வரும்பொழுது தமிழ் மொழி கல்வி என்றால் முதல் வகுப்பில் இருந்து முடியும் வரைக்கும் நீ தமிழில் படித்தால்தான் உனக்கு அந்த சலுகை கிடைக்கும் என்று மாற்றி அமைத்தோம். அதே போன்று அந்த பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினவர்கள் வந்து இந்த archaeology யில் இருக்கும்பொழுது பெரும்பாலான தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளிலே அறுபது சதவீதம் தமிழகத்தில் தான் இருக்கின்றது. அது தமிழ் மொழியில் தான் இருக்கிறது. அதற்கு வடமொழியிலே நீ படித்திருந்தால் தான் உனக்கு archaeology டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்ய முடியும் என்பதை அதையும் மாற்றி திருத்தி அமைத்தோம். அதற்கு பெரிய உதவி செய்தவர் உதயசந்திரன் மற்றும் சிவானந்தம் போன்றவர்கள் எல்லாம். இதற்காக நாம் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத போட்டு இது எப்படியெல்லாம் நம்ம தமிழை அழுத்தி வைக்க வேண்டும் என்பதை நம்முடைய தாய்மொழியாக இருப்பவர்களே இதை செய்கிறார்கள் என்றால் உண்மையில் மனதுக்கு வேதனையாக இருக்கிறது. சில நேரங்களில் அதை பெருமைப்படுத்தியவர்களும் அவர்கள்தான். ஆகவே நம்முடைய மொழி உயர்ந்த மொழி என்று சொல்வதற்கு திரு பன்னீர்செல்வம் அவர்கள் எழுதியுள்ள மொழி நூட்களை போன்று பல நூட்கள் வர வேண்டும். இந்தியாவிலே வந்து தென்னிந்தியாவிலிருந்து நிறைய நூட்கள், நூலாசிரியர்கள் எந்த பொருளிலும் சரி, அது சட்டமாகட்டும் அறிவியலாகட்டும் எதிலும் நம்முடைய தென்னிந்தியர்கள் அவ்வளவு ஈடுபாடு கிடைப்பது. அப்படியே தென்னிந்தியாவில் இருந்தால் பெரும்பாலும் வந்து ஹைதராபாத்தில் இருந்தும் ஆந்திராவில் இருந்தும் கேரளாவில் இருந்தாலும் இருக்கிறது. நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும். தமிழில் தமிழ்நாட்டிலிருந்து இருப்பவர்கள் நிறைய புத்தகங்கள் பல எல்லா சப்ஜெக்டிலும் எழுத வேண்டும். இந்த ச புத்தகம் ஆராய்ச்சியாளர்களுக்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் போய் சேர வேண்டும். நான் எதிர்பார்த்தேன் இங்கே நிறைய கூட்டம் இருக்கும் என்றது. இப்படிப்பட்ட குறைந்த கூட்டம் இருப்பது உண்மையில மனசு கஷ்டமாக இருக்கிறது. தமிழை உயர்த்தி பிடிப்பதற்கும் தமிழின் பெருமையை சொல்வதற்கும் அதற் அதற்காக மற்ற மறுபடியும் சொல்கிறேன், மற்ற மொழிகளை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. நம்முடைய மொழியின் ஆக்கம் வர வேண்டும், நம்முடைய மொழியிலே நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். யுஎன்ஏவிலே போய் சொல்கிறார், எங்க வேணாலும் சொல்கிறார் சொல்கிறார் தமிழ் தான் உலகத்திலே மூத்த மொழி என்று. உலகத்தில் மூத்த மொழி மட்டும் sanskrit டை விட மூத்த மொழி என்று சொல்கிறார்கள். ஆனால் அவரை கீழே இருப்பவர்கள், அவரை சார்ந்தவர்கள் அதை ஒத்துக்கொள்கிறார்கள் இல்லை என்பது வேறு விஷயம். எந்த எந்த அரசாக இருந்தாலும் சரி, சுதந்திர காலத்தில் இருந்தே அவர்கள் வந்து வேற்று மொழியை திணிப்பதற்கு தான் முயற்சிக்கிறார்கள் ஒழிய மற்ற மொழிகளை வளர்ப்பதற்கு கிடையாது. கொண்டா என்று ஒரு மொழி இருக்கிறது, ஏறக்குறைய ஐந்து கோடி மக்கள் பேசுகிறார்கள். அது எயித்து ஷெட்யூலிலே இல்லை. ட்ரைபல் லாங்குவேஜ், திராவிடன் லாங்குவேஜ். ஆனால் ஆயிரத்தி ஐநூறு பேர் பேசுறவங்கன்றவங்க ஐம்பதாயிரம் பேர் பே பேசுற மொழி, ஆயிரத்தி ஐநூறு பேர் பேசுறவங்க எல்லாம் ஒன்றும் கிடையாது, அது தெரிந்தவர்கள். அதெல்லாம் செம்மொழியிலே எயித்து ஷெட்யூலில் இருக்கிறது. கொங்கணி கொஞ்சமாக பேசுகின்ற மொழியும் எயித்து ஷெட்யூலில் சேர்க்கிற இருக்கிறது. நேபாளி வேற்று நாட்டு மொழி அதுவும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மொழி நமக்கும் கோண்டாவுக்கும் கனெக்ஷன் கிடையாது. ஆனால் அது ஒரு திராவிட மொழி. ஆனால் அதை சேர்க்க, அது ஆறு ஏழு மாநிலங்களில் பேசப்படுகின்ற மொழி. இப்படி பேச இருக்கின்ற மக்களால் பேசுகின்ற மொழிகளை எல்லாம் பாதுகாக்க வேண்டி, அதனால உலக தாய்மொழி தினம் என்று கொண்டாடுகிறார்கள். உலக தாய்மொழி தினம் பெங்காலிகளுடைய உழைப்பினால், பங்களாதேஷை சேர்ந்த பெங்காலிகள் உழைப்பினால், அவர்கள் விட்ட உயிர் தியாகத்தினால் தான் உலக தாய்மொழி தினம் என்று வழங்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது யுஎன்ஆவில். உலகில் இருக்கின்ற எல்லா மொழிகளையும் பாதுகாக்க வேண்டும். மக்க மனிதன் எந்த மொழியும் ஆக்குவது கிடையாது. உலகில் பேசப்படுகின்ற அனைத்து மொழியும் தேவ மொழிதான், அனைத்து மொழியும் இறைவன் மொழிதான், மக்கள் மொழிதான் இறைவன் மொழி, இறைவன் மொழிதான் மக்கள் மொழி. ஒரு மொழி மட்டும்தான் இறைவன் மொழி என்று சொல்வது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நம்முடைய தாய்மொழி வளர வேண்டும் என்றால் இது போன்ற புத்தகங்கள் வளர நிறைய எழுத வேண்டும். இளம் அறிஞர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் அதை செய்வீர்கள். அன்னை தமிழுக்கு நீங்கள் எல்லாம் பெருமை சேர்ப்பீர்கள் என்று வாழ்த்தி உங்களிருந்து விடைபெறுகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை தந்ததற்கு திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று நான் சொல்லக்கொள்ள சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தமிழ் அறிஞர்களை நாம் எப்போதும் பாராட்டுவதே கிடையாது. அரசியல் பிரித்து விடுகிறது. திரு ராசன் அவர்கள் அவருடைய பென்ஷன் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபட்டார் என்று எங்களுக்கு தெரியும்.
ஒரு தமிழறிஞர் தமிழுக்கு இவ்வளவு பெரிய சாதனைகளை புரிவதற்கு உதவி புரிகிறார். அவர் வந்து இது இது சம்பந்தமாக அவர் ஆக்கப்பூர்வமான வேலைகள் எல்லாம் செய்வதை விட்டு இது சம்பந்தமாக ஓட வேண்டி இருந்தது. அப்படித்தான் நம்முடைய தமிழறிஞர்களை நாம் பார்க்கிறோம். ஆகவே தமிழறிஞர்கள் என் தமிழக அரசு கண்டிப்பாக போற்றி பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய எல்லா சலுகைகளும் கொடுக்க வேண்டும். ஏன் சத்தியமூர்த்தி ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஆதிச்சநல்லூர் அகவாராய்ச்சி செய்தார். ஆனால் எப்பொழுது வந்தது அதனுடைய ரிப்போர்ட்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. என்னிடம் வந்த ஒரு வழக்கில் அவர் சத்தியமூர்த்தி கேட்டேன், ஏன் அகழ்வாராய்ச்சி ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறுல பண்ணீர்கள், இதுவரைக்கும் ரிப்போர்ட் செய்யவில்லை என்று சொன்னார். ஐயா, மத்திய அரசு எனக்கு ஒரு டைப் டைபிஸ்ட் கூட கொடுக்கவில்லை என்று சொன்னார். அதுக்கு பிறகு அந்த ஏஎஸ்ஐனுடைய இங்க சதர்ன் ரீஜன் ஆபீசரை சத்யபாமா என்று நினைக்கிறேன், அவர்களை கோர்ட்டிற்கு சம்மன் செய்து ஏன் நீங்கள் இது வரைக்கும் பண்ணவில்லை என்ற பிறகு அதற்கு பிறகு அவர் வெளியிட்டார். ஆனால் அதில் சத்தியமூர்த்தியுடைய பெயர் அவ்வளவாக இல்லை என்று நினைக்கிறேன். அவ்வளவு ஆக்கப்பூர்வமாக செய்தவர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள். எதுக்கு சொல்ல வேண்டும் என்றால் பதினாறு வருடங்கள் வந்து இது கோல்டு ஸ்டோரேஜிலே இருந்திருக்கிறது. இப்படித்தான் எல்லாமே. கர்நாடகாவிலே சென்றால் ரெண்டு மூணு ரீஜன் இருக்கும். ஆனால் நிறைய ஆர்கியாலஜிக்கல் சைட் இருக்கிற தமிழகத்திலே ஒரே ரீஜன் இருந்தது. அதுக்கு பிறகு நான் கேள்வி கேட்ட பிறகு இப்ப திருச்சி ரீஜன் ஆரம்பித்திருக்கிறார்கள். பல வழிகளிலே தமிழகம் புறக்கப்படை புறக்கணிக்கப்படுகிறது. தமிழ் மட்டுமல்ல, தமிழகத்தை சார்ந்த இந்த தொன்மையான இடங்களெல்லாம் ஆராய்ச்சி செய்ய விடாமல் ஏதோ ஒரு சக்திகள் செய்கின்றன. அதையெல்லாம் தமிழக அரசு தாண்டி செய்கின்றது. நீதிமன்றங்களும் இதற்கு உத்தரவுகள் பிறப்பிக்கின்றன. அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அது பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு மொழியை நாம் உருவாக்க முடியாது, அழியாமல் பாதுகாப்பது நமது கடமை. நம்முடைய தாய்மொழி அடுத்த தலைமுறைக்கு செல்ல வேண்டும். அதுதான் நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி முந்நூறு நானூறு வருடங்களாக பேசப்பட்டுகின்ற வருகின்ற ஒரே மொழி இந்த மொழி. அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.
உறுமி திக்கட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.